Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு நியர் Bhavani குமராபாளையத்தில் இருக்க ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்ரீ நைரா காட்டன்ஸ்னாவே காட்டன் சேலைகளை சொந்தமாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணக்கூடிய ஒரு சொந்த தயாரிப்பாளர் தாங்க. இவங்களோட சாரீஸ்லாம் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், வெறும் அறுநூறு ரூபாயிலிருந்தே காட்டன் சாரி கலெக்ஷன் இருக்குங்க. இப்போ பொங்கல் வரப்போகிறதுனால ஏகப்பட்ட புது மாடலில் புது புது கலெக்ஷன் நிறையா கொண்டாந்து இறக்கியிருக்காங்க நைரா காட்டனில். அதனால் கஸ்டமர்ஸ்லாம் நைரா காட்டன் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சிங்கிள் சாரி இதை போட்டாலும் வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஜஸ்ட்டாக வீடியோ தெரியும் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய் மெசேஜ் போட்டாவோ கால் பண்ணால் போதும், வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு சொந்த தயாரிப்பு தாங்க. நூலு கோணு வார்ப்புன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேக்ட்ரி ஃபுல்லாக நான் டேட்டா விசிட் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், கைத்தறி காட்டனில் அவங்க பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் காட்டன் சாரீஸ்னாவே நம்ம நைரா காட்டன் தாங்க. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் உடனே கூப்பிட்டு கலெக்ஷன் புக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மேடமே அவங்கள்ட்ட கலெக்ஷன் பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நாமளே கேட்டு தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கங்க. இது ஸ்ரீ நைரா காட்டன்ஸுங்கிற பேரில் எங்கள் சொந்த தறியில் காட்டன் சாரீஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணி ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலேயும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆன்லைன் சேல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பொங்கலுக்கு நிறைய புது டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. வாங்க பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
சரி மேடம், மெயினாக நம்ம ஷாப் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
இது சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியிலைங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க. இந்த ஊர் பேர் Bhavani Komarapalayam. நீங்கள் ஈரோடுல இருந்தும் கூட ரொம்ப பக்கம்தாங்க, பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். ஈரோடுலேருந்து வரதா இருந்தாலும் வந்துடலாங்க.
மெயினாக பொங்கல் நிறைய வந்திருக்குங்களா?
பொங்கல் கலெக்ஷன் நிறைய வந்திருக்குங்க.
காட்டன் என்னென்ன வெரைட்டி மேடம் கிடைக்குது நம்மகிட்ட?
காட்டனில் ஜூட் காட்டன் இருக்குங்க, பியூர் காட்டன் இருக்குது, கோவை காட்டன் இருக்குங்க, நெகமம் காட்டன் இருக்குது, எம்போஸ் காட்டன், புட்டா காட்டன், ஹேண்ட்லூம் காட்டன் எல்லாமே நிறைய இருக்குங்க.
சூப்பர் மேடம். காட்டன் ஃபஸ்ட்லாம் நைரா காட்டன் தான்.
ஆமாங்க, காட்டன்னாலே நைரா காட்டன்ஸ் தாங்க.
கொரியர் ஃபெசிலிட்டி மேடம்?
கொரியர் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு சேரீ வேணும்னாலும் ஆன்லைனில் கொரியர் போட்டு விட்டுருவாங்க.
பரவாயில்ல, சிங்கிள் சாரி கொரியர் பண்ணுறீங்க.
சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே மேடம், உங்களுக்கு ஒரு ஃபோன் காலோ வாட்ஸ்அப் பண்ணால் போதும்,
ஆ ஃபோன் கால் பண்ணாலும் சரிங்க, வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு ரிப்ளை வரும்.
மாடல்ஸ் அனுப்புவீங்க.
ஆ மாடல்ஸ் அனுப்பிடுவாங்க, Catalogue link அனுப்புவாங்க.
Super madam.
அதில் எல்லா சாரியுமே ரேட்டோடு வந்துருங்க. அதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
Okay madam, collection பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஓகே,
ஃபஸ்ட்டில் பார்க்குறதுங்க காட்டனும் விஸ்கோஸும் மிக்ஸான சாரீங்க. செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு பியூர் காட்டன் வருங்க, Thirty percent viscose cotton வருங்க.
super madam.
ஜூட் த்ரெட்டை வச்சு முந்தி வீவிங் பண்ணியிருக்கோம். இது முந்திங்க, முந்தி இப்படி வந்துடும்.
ஓகே, இல்லை நியூ மாடல்
இதெல்லாம் புது டிசைனுங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது. அவ்வளோதாங்க.
ஆமாங்க, வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
Super super.
ப்ளவுஸுங்க, ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு லைன் வந்துருங்க. ஜூட் த்ரெட்டை வச்சு முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வீவிங் பண்ணியிருக்கோம்.
Okay madam.
சாரி ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு ஜருக பார்டர் வந்துருங்க, டிஷ்யூ பார்டர் வரும். முந்தி அழகான முந்திங்க. ப்ளவுஸும் அதுக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க.
Okay
எல்லா சாரியிலையுமே இந்த குஞ்சத்தோடு வந்துருங்க. இதில் இவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
okay okay madam.
நாற்பது கலர் வருங்க உங்களுக்கு. நாற்பதுலேருந்து ஐம்பது கலர் வரைக்கும் வரும். இதுலேயேங்க contrast முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருங்க.
Okay,
இது முந்திங்க. இது சாரி இந்த மாதிரி ஜூட் த்ரெட்டை வச்சு வீவிங் பண்ணியிருக்கோம். முந்தி கலருக்கே ப்ளவுஸும் வந்துருங்க.
இது ரேட்டுங்க கிராண்டாக இருக்குது.
மூவி நல்லா இருக்குது இதெல்லாம்.
இது ப்ளவுஸுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகே
பாருங்கள், பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
கிராண்டாக இருக்குது.
இது நானூற்றி ஐம்பது ரூபாங்க. கா நானூற்றி ஐம்பதுங்க.
இது நானூற்றி எண்பதுங்க. Okay madam.
Border jacquard பார்டருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது டிஷ்யூ பார்டருங்க.
சூப்பராக இருக்குது.
இது ஜக்கார்டு பார்டர்.
ஓகே,
இது முந்திங்க.
கிராண்டாக இருக்குது.
இது ப்ள ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகே, இந்த சம்மர் டைமில் காட்டன் நல்லா சேல்ஸ் ஆகும்.
ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். காட்டன் ஆ ரொம்ப நல்லா சேல்ஸ் ஆகுங்க.
Okay madam.
Sales பண்ணுறவங்களே எடுத்து வச்சு இந்த மாதிரி சேல்ஸ் க சாரீஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா லாபம் கிடைக்குங்க.
பீஸ்க்கு நூறு இரநூறு சேர்த்து வச்சுக்கலாம்.
ஆ சேர்த்து வச்சு விற்கலாங்க.
Okay madam.
இந்த மாதிரி ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே காட்டன் சாரீ கிடைக்காதுங்க. இவ்வளோ க ஆமாங்க, இவ்வளோ கம்மியான விலைக்கு காட்டன் சாரியெல்லாம் வாங்கவே முடியாதுங்க.
நைரா காட்டன் மட்டும்தான் காட்டன் தயாரிப்பு.
ஆமாங்க, எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Super madam.
இதெல்லாம் கடைக்கு போனீங்கன்னா எட்நூறுவாய்க்கு கம்மியாக வாங்கவே முடியாதுங்க.
ஆனால் நம்பிட்டீங்க.
நம்மக்கிட்ட வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேட்டில் தான் வருங்க.
பா பரவாயில்லைங்க, கிராண்டாக இருக்குது.
இது முந்திங்க.
Okay madam.
இது ப்ளவுஸுங்க. முந்திக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் வந்துடும்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
சாரியெல்லாம் ரெண்டு பக்கம் பார்டருங்க, ஜருக பார்டரோட வருது.
Okay madam.
Golden zari use பண்ணியிருப்போம், சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கோங்க. அது ஒவ்வொரு கலருக்கும் மேட்ச் பண்ணி நாங்கள் அப்படியே பண்ணிகிட்ருக்கோங்க.
Okay madam.
இதுக்கு முன்னாடி பார்த்தது ஜூட் த்ரெட்டை மட்டும் வச்சு வீவிங் பண்ணியிருக்காங்க. இது jute Thread silver ஜருகை ரெண்டையும் வச்சு வீவிங் பண்ணியிருக்கோம்.
Okay madam.
இது முந்திங்க, கிராண்டான முந்தி வந்துடுதுங்க. ப்ளோ ஆ ஆமாங்க.
இல்லை முடி வச்சு வந்துடுது. ஓகே மேடம். ஓகே மேடம்.
இது ஜூட் த்ரெட்டை வச்சு ப்ளவுஸுங்க.
கிராண்டாக இருக்குது.
ரொம்ப கிராண்டாக இருக்குங்க.
Okay madam.
Sari அப்படிதாங்க, ரொம்ப ரிச்சாக இருக்கும். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் இந்த நீட்டாக ப்ளவுஸ் வச்சு வியர் பண்ணிங்கன்னா அப்படியே ஹை ஹை லுக்காக இருக்கும். இந்த டிசைனில் நம்ம கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தாங்க.
Okay
இது Running முந்தி ரன்னிங் ப்ளவுஸுங்க.
okay madam. சூப்பராக இருக்குது பாருங்க.
அழகான முந்திங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரைப் லைன் வந்துருங்க. சாண்டில் கலரும் மிக்ஸ் ஆகி சாரீங்க. இது ஃபுல்லாக சாரீ டிசைனுங்க.
Okay madam.
இது முந்திங்க. ப்ளைனில் ப்ளவுஸ் வந்துருங்க. சாரிக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமான டிசைன்ஸ் இதெல்லாம். டிசைனில் உங்களுக்கு சாரியில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. பார்டர் ஆ காட்டன் தாங்க, எல்லாமே காட்டன் தான்.
எல்லாமே காட்டன் தாங்க, ஒன்லி காட்டன். ஓகே,
இது முந்திங்க.
சூப்பராக இருக்குது மேடம்.
போச்சம்பள்ளி பார்டருங்க. உங்களுக்கு ரிச் லுக்காக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ரிச் லுக்காக இருக்குது பாருங்க. Super madam.
பார்த்தா பார்த்துட்டே போகலாம், ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாதுங்க. சில்க் cotton ஃபேப்ரிக்குங்க.
Okay okay
ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே பட்டு புடவை மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக.
சூப்பராக இருக்குது மேடம். ஆனால் காட்டன் சாரி
க காட்டன் சாரி தாங்க. காட்டனும் சில்க்கும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்குங்க. Two bar hundred mercerised cotton வச்சு வீவிங் பண்ணியிருக்கோங்க.
கிராண்டாக இருக்குது.
அறுநூற்றி முப்பது ரூபாங்க.
ரேட் பரவாயில்லைங்க.
கங்கா ஜமுனா பார்டருங்க. நேவி ப்ளூ கலர் சாரிக்கு மெஜந்தா கலரில் ஒரு பக்கம் பார்டருங்க.
சூப்பர்
மேனகா க்ரீன் கலரில் ஒரு பக்கம் பார்டருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா வந்துருங்க. இந்த மாதிரியே நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. இது பாருங்க, பட்டு புடவைன்னு தான் சொல்லணும். கா சில்க் காட்டன் புடவைங்க சொல்ல முடியாது. ரொம்ப ரிச்சாக இருக்குது. பார்டர் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குங்க.
இப்போ பொங்கல் ஸ்பெஷலாக வந்திருக்கேன் madam.
ஆமாங்க, பொங்கல் ஸ்பெஷலுங்க இதெல்லாமே புது டிசைனுங்க.
Okay okay madam.
Cotton சேரீயில் வெறும் அறுநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி வேலைப்பாடு உள்ள சேரீயெல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க.
Okay madam.
Pure காட்டனுங்க, ஹண்ட்ரட் கவுண்ட்டுங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாயிரும். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கேட்டு இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் பார்க்கலாங்க. வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
வெறும் அறநூறுபா.
வெறும் அறுநூறுபா தாங்க. கடைக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா ஆகுங்க.
ஓகே மேடம்.
தயாரிப்பு விலைக்கே கொடுத்துட்ருக்கோங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. ஒரு ஒரு டிசைனுக்கும் நம்மக்கிட்ட முப்பது கலருக்கு மேலே வருங்க.
ஒரு டிசைனுக்கும் ஓகே மேடம்.
ஆமாங்க,
இந்த மாதிரி நிறையா பார்க்கலாங்க.
நிறையா பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போகலாங்க. இந்த லைட் க்ரீன் கலர் சாரீக்கு ராணி பிங்க் கலரில் பார்டருங்க.
ஓகே மேடம். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காது.
ரெண்டு பக்கம் த்ரெட் ஒர்க் பார்டருங்க.
Cut work border, thread work.
Thread thread work. ஆமாங்க, ஜருகை வச்சுருப்போம். ஜருகைக்கு பதிலாக நூலே கொடுத்துருக்காங்க பார்டரில்.
Okay
ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாக புட்டா வருங்க.
price தேவைப்பட்டால் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் சொல்லுவீங்க டீட்டெயில்ஸ்.
ஆ இதெல்லாம் அறுநூற்றி முப்பது ரேஞ்சு தாங்க.
அவ்வளோதான். Okay madam.
Photo screenshot எடுத்து கேட்டாலும் இந்த சாரீ வாங்கிக்கலாங்க.
ஓகே மேடம்.
நேரில் வரணுங்கிற அவசியம் இருக்காது.
ஓகே,
இது அறுநூற்றி முப்பது ரேஞ்சு தாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்கள். காட்டன் சார் ஆனால் பட்டு சாரி லுக் வருது.
காட்டன் சாரீ தாங்க. ஆமாம், பட்டு சாரீ லுக்குங்க. காட்டன் சாரியிலே உங்களுக்கு பட்டு சாரீ லுக்கு வந்துடும்.
ஓகே. இல்லை டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கு. ஃபங்க்ஷன் கட்டுறக்கு.
டெய்லி யூஸு, ஃபங்க்ஷன் யூஸு எதுக்கு வேணாலும் கட்டிக்கலாங்க. ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு எதுக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகே மேடம். பத்து மாதிரி ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருப்பாங்க மேடம் உங்களுக்கு.
ஆ நிறையா இருக்காங்க. ரீசெல்லர் குரூப்பும் இருக்குங்க.
Okay madam.
வேணுனாலும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதில் இருக்கிற ஃபோ சாரியெல்லாம் ஃபோட்டோவாக அனுப்பிச்சிருவோம்.
Okay madam.
Pure cotton சாரீங்க.
Okay madam. Pure cotton
கடைக்கு போனால் ஆயிரரூவா ஆகுங்க. நம்மக்கிட்ட வெறும் ஐநூறுரூவாங்க.
வெறும் எண்ணூறுரூவா, பாதிக்கு பாதி தான்.
வெறும் ஐநூறுரூபா தாங்க.
தயாரிப்பு விலைக்கு அப்படியே.
ஆமாங்க, தயாரிப்பு விலைக்குங்க.
ஓகே மேடம். இல்லை கலர் அந்த செட் நிறைய வச்சுருக்கீங்க.
இதில் கலரு ஒரு நாற்பது ஐம்பது கலர் வருங்க.
ஓகே மேடம்.
ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஒரு நாற்பது கலர் வரைக்கும் வருங்க.
சூப்பராக இருக்கு.
இது ஏழ்நூறுபாங்க.
ஏழ்நூறுபா
முத்துக்கட்டை சாரீங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு செக்குட் டிசைன் வந்துடும்.
கட்ட மாதிரி வந்துடுது. ஓகே மேடம்.
ஆமாங்க, எல்லாமே பியூர் காட்டன் சாரீங்க.
ஓகே.
இது two bar hundred mercerised cotton வச்சு டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் பண்ணியிருக்கோங்க.
சம்மர்லாம் பறந்துட மேடம் இந்த சாரீலாம்.
ஆ சம்மருக்கெல்லாம் ஆமாங்க, ஆர்டர் மேலே தான் போடணும்.
தை மாதம் முடிஞ்சிட்டாவே சம்மர் தானுங்க. Okay madam.
அந்தளவுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கும் Saris எல்லாம்.
Okay madam. Okay, next cut புட்டா சாரிலேயே.
ஒரு ஆயிரம் டிசைன் பக்கமே இருக்கும். ஆமாங்க, இந்த மாதிரி புட்டா மட்டும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே மேடம்.
ஒவ்வொரு சாரியிலும் ஒவ்வொரு புட்டா வருங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆ முந்தியும் கிராண்டாக முந்தி வந்துருங்க. பட்டு புடவையில எப்படி இருக்கோ அதே மாதிரியே நாங்கள் காட்டன் புடவையில கொண்டு வந்திருக்கோங்க.
இதில் புட்டா ஒர்க் சாரி தான் எல்லாமே.
எல்லாமே பியூ காட்டன் சாரீங்க, புட்டா சாரீங்க.
ஓகே மேடம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்தே இருக்குது புட்டா ஒர்க் சாரி.
தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எல்லாமே. ஆ புட்டா ஒர்க் சாரீங்க.
Okay madam.
புட்டாலேயே எவ்வளோ அழகாக டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
Super madam. நல்லா மயில் டிசைன் வச்சு அழகாக இருக்குது மேடம்.
ஆ மயில் டிசைனுங்க.
இதில் ட்ரெண்டிங்க போயிட்டுருக்கு.
அதெல்லாம் ட்ரெண்டிங் டிசைன்ஸுங்க.
இதில் பியூர் காட்டனா மேடம்?
எல்லாமே பியூர் காட்டனுங்க.
Super madam.
எல்லாம் டெஸ்டட் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணால் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது.
லேப் டெஸ்டிங் குவாலிட்டிங்க.
ஓகே, சரிங்க.
நம்ம பார்க்குறது காதி காட்டன் சாரீங்க. காதி காட்டன்லாம் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. இந்த ஜமிக்கி ஒர்க்கு.
சூப்பர் மேடம். ஓ, ஜமிக்கி வச்சு இதில் புது மாடலு
ஆமாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபேன்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் அப்படிதாங்க, ரொம்ப வளவளன்னு இருக்காதுங்க, ரொம்ப ஸ்டிஃபாகவும் இருக்காது. உடுத்திக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபேன்சியாக சாரீஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க.
எடுத்துக்கலாம்.
வெறும் அறுநூற்றி பத்து ரூபாங்க.
ஓகே மேடம்.
இதுலேயே நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க காதி காட்டன்லேயே.
இதெல்லாம் காதி காட்டன்.
ஆமாங்க, காதி காட்டன். இது கங்கா ஜமுனா பார்டருங்க.
Okay madam.
முந்தியும் உங்களுக்கு டிசைனாக வந்துடும்.
பா,
பார்டருக்கு மேட்ச் பண்ணி முந்தியும் கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோடையும் வந்துருங்க.
ஓகே மேடம்.
எவ்வளோ அழகான சாரீ, பிளாக் கலர் சாரீங்க.
நல்லா பிளாக் செமையாக இருக்கு மேடம்.
அதுக்கு கோல்டன் டிஷ்யூ ஜருகை வச்சு வீவிங் பண்ணியிருக்கோம் முந்திய. வெறும் நானூறுரூபாங்க.
செமையாக இருக்கு மேடம். வெறும் நானூறுரூபா.
வந்து கோல்டன் கலரில் வந்துருங்க, ப்ளவுஸோட வந்துருங்க.
ஓகே மேடம்.
இது காதி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு ஜருகை வீவிங் கொடுத்துருக்கோங்க.
Okay madam.
வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு சாரீ ஃபுல்லாக ஜருகை வந்துருங்க.
ஓ, கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
கிராண்டாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷன் கூடி வியர் பண்ணிட்டு போகலாம், அந்தளவுக்கு ரிச்சாக இருக்கும். முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஓகே.
அதான் சீரியல் ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் விரும்பி we wear பண்ணுறாங்க.
அந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க.
ஆ பண்ணுறாங்க.
ஓ, சீரியல் எடுத்து அனுப்பிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோங்க.
Okay madam.
ஸ்டைப் லைன் வந்துருங்க.
காதி காட்டன் இது ஒரு டிஃப்ரெண்ட் மாடல்.
ஆ ஆமாங்க, ஜருகு line, ஸ்டைப் லைனுங்க.
Okay super madam.
Sari ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டைப் லைன் வந்துருங்க. சில்வர் ஜருகை கொடுத்துருக்கோம். இது முந்திங்க.
Okay madam. கிராண்டாக இருக்குது.
ப்ளவுஸ் அதுக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் வந்துருங்க. எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோடு வந்துருங்க.
இது ட்ரெண்டிங்.
லினன் காட்டனில் ரெண்டு பக்கம் ஒரு இன்ச்சு பார்டர் வச்சு.
ஓகே மேடம். சூப்பருங்க. Linen cotton.
ஆமாங்க, லினன் காட்டன். இது முந்திங்க.
Okay madam.
Red colour saree.
Grand look.
ஆமாங்க, இப்போ காட்டுறது எல்லாமே சாம்பிள் தாங்க.
Okay madam. Okay madam.
நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறையா பார்க்கலாங்க.
சூப்பருங்க.
காதி காட்டன்லேயே பாருங்கள், இது ஒரு மாடலுங்க. டெம்பிள் டிசைன் பார்டருங்க. இது சாரீங்க.
ஓகே மேடம்.
இது முந்தி.
கிராண்டாக இருக்குது. இல்லை, மேட்ச் மேட்சாக வந்துடும்.
முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு மேங்கோ எல்லோ கலரில் வந்துருங்க. மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம்.
மேட்ச் மேட்ச்.
பார்டருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
வா, செம்மையாக இருக்குது மேடம் சார்.
உங்களுக்கு ஒரு பக்கம் டெம்பிள் டிசைனில் பெரிய பார்டருங்க, ஒரு பக்கம் சின்ன பார்டர்.
ஆனால் இந்த மாதிரி கலெக்ஷன் மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்காது மேடம்.
கண்டிப்பாக கிடைக்காதுங்க, எங்கே தேடினாலும் கிடைக்காது.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வச்சுருக்கீங்க. Okay madam.
Khadi cotton இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வந்து பார்க்கலாங்க.
Okay madam.
ரொம்ப ஃபேமஸான டிசைனுங்க.
Okay madam.
Sari பிளைனாக வரும். முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து ஐநூற்றி அறுபது ரூபாங்க.
சூப்பருங்க.
சாரீ உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். முந்தியும் ப்ளவுஸும் பிங்க் கலரில் வந்துருங்க.
ஓகே மேடம்.
டசில்ஸும் அதுக்கு மேக் பண்ணி கலர் மேட்சிங் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் மேடம். கிராண்ட் லுக்காக இருக்குது பாருங்கள்.
கிராண்ட் லுக்காக இருக்குங்க. பார்க்குறதுக்கு தான் சிம்பிளாக இருக்குங்க.
ரேட்டு கம்மி தான். Okay madam.
உடுத்துனா ரொம்ப நீட்டாக கிராண்டாக இருக்கும்.
Okay madam.
Khadi காட்டன்லேயே ஜூட் த்ரெட்டை வச்சு முந்தி வீவிங் பண்ணியிருக்கோங்க.
சூப்பருங்க. இது புது மாடல் தான்.
இது ஆ இது புது மாடலுங்க.
ஓகே மேடம்.
இது முந்திங்க.
கிராண்ட் லுக்காக இருக்குது.
கிராண்ட் லுக்காக இருக்குங்க. இது சாரீங்க.
ஓகே
இது ஐநூற்றி அறுபது தாங்க.
Okay madam.
காதி காட்டன்லேயே டெம்பிள் பார்டருங்க.
Temple border. Okay madam.
ரெண்டு பக்கம் பெரிய பார்டர் வந்துருங்க டெம்பிள் டிசைனில்.
இதில் பார்டர் ஹைலைட்டு.
பார்டர் தாங்க ஹைலைட்டு இந்த சாரிக்கு.
வா, அழகாக இருக்குது மேடம். இல்லை
முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துருங்க.
இதெல்லாம் பிடிச்சி ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதும், உங்களுக்கு அனுப்பிடலாம்.
ஆ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதுங்க, நாங்கள் அனுப்பிச்சிருவோங்க சாரியை.
ஓகே.
வெறும் ஐநூற்றி அறுபது ரூபாங்க.
ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அவங்க பே பண்ணணும்.
ஆ ஷிப்பிங் சார்ஜு தமிழ்நாட்டுக்குள்ளே ஐம்பது ரூபா வருங்க.
C O D madam,
COD எங்ககிட்ட இல்லைங்க.
Google Pay, PhonePe amount அனுப்பினா பண்ணிடலாம்.
ஆ account transfer, online transfer மட்டும்தாங்க.
Okay madam. Okay
இது பாருங்கள், த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு ஒவ்வொன்றுமே கையிலேயே டிசைன்ஸ் வீவிங் பண்ணுறதுங்க.
okay madam. சூப்பராக இருக்குது பாருங்க.
இது பிரிண்ட்டு கிடையாதுங்க, நூலை வச்சு எம்ப்ராய்டரி மாதிரியே இந்த டிசைன்ஸ் வீவிங் பண்ணுறதுங்க.
நல்ல ஃபேன்சி காட்டன் இருக்கு மேடம் இதெல்லாம்.
ரொம்ப ஃபேன்சி டிசைனுங்க. இந்த மாதிரியெல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது.
சூப்பராக இருக்குது.
நம்ம மாதிரி வீவர் கிட்ட வந்தால் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வாங்கவே முடியுங்க.
காட்டன் கஸ்டமருக்கு அருமையான வாய்ப்பு.
ஆமாங்க.
Okay madam.
இதனோட ரேட் எட்நூறுரூவா தாங்க.
எட்நூறுவா தான். ஓகே மேடம்.
இது வேலைப்பாடு கொடுக்கணும் இந்த ரேட்டுங்க.
ஓ, அதான் தான் மேடம்.
இது காதி காட்டன்லேயும் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான டிசைனுங்க.
ஓகே மேடம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா பாதி வரைக்கும் உங்களுக்கு செக்கு டிசைன் வருங்க.
சரிங்க மேடம்.
சாரி பாதி வரைக்கும் செக்கு டிசைன் வரும். பாதிக்கு மேலே கை கோர்வை போட்டாங்க.
கிராண்டாக இருக்குது.
ஆமாம், கை கோர்வை போட்டால் அப்புறம் சாரி முந்தியிலையும் உங்களுக்கு டிசைன்ஸ் வீவிங் பண்ணியிருக்கோங்க. அதுவும் கை கோர்வை புட்டா தான். கை கோர்வை புட்டான்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சாரி முன்னாடி முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிசுறுமே இருக்காதுங்க.
Okay madam.
நீங்கள் எப்படி இழுத்தாலும் அது டிசைன்ஸ் உருவி வராது, கிழியாது, எதுவுமே ஆகாதுங்க. இந்த சாரியே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவும் ஆகாது.
Okay
அதான் அந்த கைக்கோர்வை புட்டாவோட மகிமை.
special. Okay madam.
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பக்கம் செக்குடு, ஒரு பக்கம் புட்டா.
டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்குது மேடம்.
வெறும் எட்நூறுரூபா தான். ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா வந்துருங்க. காதி காட்டனில் மீனா பார்டருங்க.
ஓகே மேடம். கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக முந்தி ப்ளவுஸுங்க.
Saree full work.
Contrast கலராக சாரி ஃபுல்லாக ஒர்க் வருங்க. வெறும் அறுநூற்றி அறுபது ரூபாய்க்குங்க.
Okay okay madam.
காட்டனில் ஜூட் த்ரெட்டை வச்சு முந்தி புட்டா எல்லாம் வீவிங் பண்ண சாரீங்க.
Super.
கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸுங்க. Saree magenta colour saree, navy blue கலரில் முந்தி ப்ளவுஸும் வந்துருங்க.
மேட்ச்க்கு மேட்சாக நீட்டாக.
மேட்சுக்கு மேட்சாக. இது கை கோர்வை புட்டாங்க.
சூப்பர். ஓகே.
வெறும் எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு கிராண்டான சாரீ வேணும்னா இந்த மாதிரி வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் வியர் பண்ணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க.
நைரா கட்டினா ஆனு உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
Okay
khadi காட்டனில் பாருங்கள், Patch work டிசைனுங்க.
okay madam.
இவ்வளோ நேரம் பார்த்தது கை கோர்வை புட்டா அந்த மாதிரி வந்துடுது.
Patch work வச்சு
இப்போ நம்ம பார்க்குறது பேட்ச் ஒர்க்குங்க.
இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
ரொம்ப கிராண்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க.
சரி சரி, ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். Okay madam.
இது முந்திங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கில் டிசைன்ஸ் வந்துடும்.
Okay madam.
பாதி வரைக்கும் வருங்க. பாதிக்கு மேலே உங்களுக்கு ஜூட் த்ரெட்டும் பேட்ச் ஒர்க்கும் வந்துருங்க. முழங்கால் வரைக்கும் நம்மளுக்கு வரும். காதி காட்டனில் ஹேண்ட் ஓவன் டிசைன் போட்டாங்க.
Okay madam.
இது முந்திங்க. சாரியில் வர புட்டா.
சரி, ஃபுல்லாக புட்டா வரும்.
ஆமாங்க, நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஐம்பது டிசைன்ஸ்க்கு மேலேயே இருக்குங்க.
ஓகே,
காதி காட்டனில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக புட்டா வர்ற மாதிரியான டிசைனுங்க. ஸ்டார் டிசைனில் உங்களுக்கு புட்டா வந்துடுது.
சூப்பர் மேடம்.
கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க.
கிராண்ட் லுக்காக இருக்குது மேடம்.
கிராண்ட் லுக்காக இருக்குங்க. ப்ளவுஸ் அப்படி தாங்க, முந்தி கலரில் ப்ளவுஸும் வந்துடும். எங்ககிட்ட எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோடு வருங்க. ப்ளவுஸ்லேயும் இந்த ஸ்டார் புட்டா வந்துருங்க. வெறும் எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரீங்க.
சில்க் காட்டனில் போச்சம்பள்ளி டிசைன்ஸில் உங்களுக்கு டிசை சாரீங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ரொம்ப சாஃப்டான சாரீங்க.
Okay madam.
இதெல்லாம் கடைக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கம்மியாக வாங்கவே முடியாதுங்க. வெறும் அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
Naira cotton Bhavani.
Naira cotton இல்லைங்க.
Okay madam.
கிராண்டாக முந்தி வந்துருங்க. இதாங்க முந்தி.
Super madam.
Sari ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன்ஸில் வீவிங் வந்துருங்க. இதெல்லாம் வேலைப்பாடு ரொம்ப ஜாஸ்திங்க. டபுள் இக்கட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப பளிச்சுட்டு இருக்கும். கிராண்டான சாரீங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்லா கிளியராக தெரியுங்க.
நேரில் நிறைய கலெக்ஷன் எடுத்துகிட்டு போகலாங்க.
ஆ நிறையா கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாங்க. இது முந்திங்க.
ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது முந்திங்க.
Okay madam. Okay madam.
சாரியில் உங்களுக்கு அந்த பழைய பட்டு புடவையில் இருக்கிற மாதிரியான டிசைனுங்க, டவர் டிசைன் சொல்லுவோம்.
Okay
அந்த மாதிரி டிசைன்ஸை கை கோர்வையிலேயே வீவிங் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே கை வேலைப்பாடுங்க.
okay
khadi காட்டன்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டிசைனுங்க.
okay madam.
முந்தியில் நாலு கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி வீவிங் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் வேலைப்பாடு ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. முன்னாடி எப்படி இருக்கோ பின்பக்கமும் அதே மாதிரி தான் இருக்குங்க. நூலோட பிசுரே தெரியாது.
அந்தளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
ஆமாங்க, அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும்.
Okay madam.
நாலு கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி புட்டா வீவிங் பண்ணியிருக்கோங்க.
Oh, different colours.
Multi colour thread.
Okay madam.
கையில் வேலை பண்ணாதாங்க இந்த மாதிரி மல்டி கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணி வீவிங் பண்ண முடியுங்க.
Okay
sorry ஃபுல்லாக இந்த புட்டா வந்துருங்க. வெறும் எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தாங்க.
hand work saree இதெல்லாம். Okay madam.
Machine வீவிங்கே கிடையாதுங்க. எல்லாமே ஹேண்ட் வீவிங் தாங்க. வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இவ்வளோ வேலைப்பாடுள்ள சாரீ கொடுத்துட்ருக்கோங்க. புட்டா சாரீ மீனா ஒர்க் பார்டருங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸ் வந்துருங்க. சாரீ ஆரஞ்சு கலர் சாரீங்க. அதுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு புட்டா கொடுத்துருக்கோம். முந்தி வந்து ப்ளூ கலரில் முந்திங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளூ கலர் த்ரெட்லேயே புட்டா வீவிங் பண்ணியிருக்கோம்.
Okay madam.
Border Meena ஒர்க்கில் பார்டருங்க. டபுள் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணி மீனா ஒர்க்கில் பார்டர் வந்துருங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
Okay
கஞ்சி போடணும் அயன் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அப்படியே மைல்டாக வாஷ் பண்ணி அப்படியே எடுத்து கட்டிக்கலாம்.
okay
ஈஸியாக இருக்குங்க. காதி காட்டன்லேயே ஜூட் த்ரெட்டை வச்சு டவர் டிசைனை வீவிங் பண்ண சாரீங்க. இதுவும் ஹேண்ட் ஓவன் டிசைன்ஸ் தாங்க. இதுலேயும் மல்டி கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி புட்டா கொடுத்துருக்கோங்க. பட்டன் டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம் சாரியில். சாரியில் பார்டருக்கு பதிலாக இந்த டவர் டிசைன் கொடுத்துருக்கோங்க. ஜூட் த்ரெட்டை வச்சு முந்தியை வீவிங் பண்ணியிருக்கோம். இதுலேயும் ப்ளவுஸோடு வந்துருங்க.
okay
வெறும் எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த சாரியெல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. காதி காட்டன்லைங்க. ரொம்ப வித்தியாசமான டிசைனுங்க. பார்டருக்கு பதிலாக ஹேண்ட் ஓவனில் டவர் டிசைனில் பார்டருங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற டிசைனுங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்ட் ஓவன் டிசைனில் போட்டாங்க.
இல்லை டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்கா மேடம்?
ஆமாங்க, இதில் டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க. ஒரு முப்பது கலர் வருங்க ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா.
ஓகே மேடம்.
இது முந்திங்க. முந்திலையும் ஹேண்ட் ஓவன் டிசைன்ஸ் தாங்க.
உங்களுக்கு கால் பண்ணால் நேரில் மாடல் அனுப்புவீங்க.
ஆ கால் பண்ணால் மாடல் அனுப்பிடுவாங்க.
ஓகே, நெக்ஸ்ட்
இதெல்லாம் கடைக்கு போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கம்மியாக வாங்கவே முடியாது.
ஓகே
சேல்ஸ்க்கு வேணுனாலும் எடுத்துக்கலாங்க.
அடுத்து காதி காட்டன்லேயே உங்களுக்கு டபுள் கலர் த்ரெட்டு தான் பார்த்துருக்கோம். இப்போ டபுள் கலர் ஜருகைங்க, சில்வர் ஜருகை காப்பர் ஜருகை வச்சு புட்டா பார்டர் முந்தியெல்லாம் வீவிங் பண்ண சாரீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கண்ணா. காப்பர் ஜருகை சில்வர் ஜருகை ரெண்டுலேயுமே பார்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணியே சேரீயில் வர புட்டாவும் கொடுத்துருக்கோம். ஒரு லைன் காப்பர் ஜருகையில் ஒரு லைன் சில்வர் ஜருகை இல்லைங்க. சாரி உங்களுக்கு முந்தானி வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துருங்க. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துருங்க.
ஓகேங்க.
ப்ளவுஸ்லேயும் கூட புட்டா வந்துடும். பார்க்குறது காதி காட்டன்லேயே கங்கா ஜமுனா பார்டருங்க.
ஓகே,
அழகான புட்டா, ரவுண்டு புட்டால சாரீங்க. பார்க்கறதுக்கு சிம்பிளாக தாங்க இருக்கும். நீட்டாக வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸ் வருங்க. சேரீ ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் ஒரு புட்டா, ராணி பிங்க் கலரில் ஒரு புட்டாங்க. பார்டருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். காட்டனில் காப்பர் ஜருகையில் மேங்கோ டிசைனில் பார்டருங்க. பிஸ்தா க்ரீன் கலரில் சாரீங்க. அதுக்கு அழகாக காப்பர் ஜருகையில் சேரீ ஃபுல்லாக புட்டா வருங்க. ரெண்டு பக்கம் பார்டரும் வந்துடும். மேங்கோ டிசைனில் பார்டர் வருங்க. நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வருங்க.
ஓகே,
சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லைங்க. காதி காட்டனில் சீக்வன்ஸ் ஒர்க்கில் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாங்க, அந்தளவுக்கு ரிச்சாக இருக்கும். நைட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அப்படியே மின்னுங்க அந்த சீக்வன்ஸுங்க. ஜமிக்குன்னு சொல்லுவாங்க. சாரியில் உங்களுக்கு கை கோர்வையில் முந்திங்க. எவ்வளோ கிராண்டான முந்தி பாருங்கள். ஒரே இமேஜுங்க. கையில் வீவிங் பண்ணால் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணவே முடியுங்க.
சூப்பராக இருக்கும்.
மிஷின் வீவிங்கை பண்ணவே முடியாது. வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ வேலைப்பாடு உள்ள சாரீங்க.
நியூ இயர் பொங்கல் கலெக்ஷன் தான் மேடம் அதெல்லாம்.
ஆமாங்க, இதெல்லாமே பொங்கல் கலெக்ஷன்ஸுங்க, புது டிசைன்ஸுங்க.
ஓகே ஓகே.